ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி இட்லி ஃப்ரை தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். இதில் கடுகு போட்டுக்கலாம். நம்ம 1 டீஸ்பூன் கடுகு போட்டால் போதும். இது கூடவே நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா சாப்பிட்றதுக்கு வாயில் நல்லா மாட்டும். அதனால தான் வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடுறோம். இது பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம இதில் வந்து நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் காரத்துக்காக. பச்சை மிளகாவை நம்ம கீறி போட்டுக்கலாம். இது வந்து காரம் இல்லாத பச்சை மிளகா, அதனால் நான் வந்து ஒரு 9லேருந்து 10 போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரமான பச்சை மிளகா வந்து ஒரு 5-6 பச்சை மிளகா போட்டுங்க. கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் நான், நல்லா பிரியாணி கறிகிற மாதிரி. இது வந்து 4 வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் ஓரளவுக்கு நல்லா வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் சால்ட்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட முடியலன்னா இஞ்சியை லைட்டாக துருவி கூட நம்ம போட்டுக்கலாம். பூண்டும் அதே மாதிரி துருவி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே மிளகாய் தூளும் போட்டுக்கலாம் 1 டீஸ்பூன். இது கூட கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம், 1 டீஸ்பூன் போதும். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கணும். நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து மசாலாலாம் சேர்ந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம தக்காளியை நான் எடுத்திருக்கேன் 3. அதில் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் மெலிசா. நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இப்போ நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ நம்ம இதை மூடி வச்சுக்கலாம். நம்ம அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். நான் வந்து தட்டு போட்டு மூடிக்கிறேன். மூடி நம்ம லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சோம்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சூட்டில் நல்லா வதங்கிடும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மறுபடியும் நம்ம மூடி வைக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த தக்காளி வெங்காயம் நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ மூடி நம்ம லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். தக்காளி நல்லா வதங்கும். இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சு வரும். தக்காளி மசியலைனா இந்த மாதிரி தக்காளியை கொஞ்சம் கரண்டி வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா நசுக்கி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வந்துடும். இப்போ நம்ம இட்லியை நான் வந்து 10 இட்லி எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக பீஸ் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் இட்லியை பீஸ் போட்டுங்க. இட்லி மீந்தாலோ இல்லை நம்ம வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடணுன்னா இந்த ஸ்நாக்ஸு சூப்பராக வந்து நல்லாயிருக்கும். இட்லி மீந்துடுச்சுனாலும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். ஸ்கூலுக்கும் நம்ம ஸ்நாக்ஸாவோ லஞ்சாவோ பண்ணி கொடுக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலரி விட்டுட்டு பாருங்கள், எல்லாம் வந்து அந்த இட்லியோட அந்த மசாலாலாம் சேர்ந்து வரணும் இந்த மாதிரி. இப்போ நல்லா நம்ம கலரி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த இட்லியோட அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே ஏறும், டேஸ்ட்டு வரும். இல்லைனா மேலோட ஒட்டிகிட்டு இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுக்கிறேன். நல்லா வந்து மசாலாலாம் நல்லா ஒட்டி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழை போட்டு கலரி விட்டுக்கலாம். ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, இட்லி ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுக்கலாம். அவ்வளோ ஆப்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.